உண்மையை சொல்கிறவங்க கடவுளுக்கு சமம்னு சொல்லுவாங்க. நான் சொல்கிற இது வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்களும் அதே மாதிரி உண்மையை மட்டும் சொல்லுங்கள், ஓகேங்களா? ஸோ கேரளா pazhampori அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப டெம்டிங் ஆகிட்டே இருந்தாங்க இந்த யூடியூப்பில். சரி நம்மளும் வாங்கலான்னு சொல்லிட்டு இது அரை கிலோ 45 ரூபான்னு சொல்லிட்டு கொடுத்து நான் வாங்கினேன். வாங்கி சரி ரொம்ப காயாக இருந்துச்சு. 2 நாள் வெயிட் பண்ணி அதை 3ஆம் நாள் வந்து இது நல்லா பழுத்ததுக்கப்புறம் திருப்பி வந்து போட்டு அதை வந்து ஒரு 3 பீஸாக கட் பண்ணி போட்டு எடுத்து அந்த பஜ்ஜி எடுத்து வாயில் வைக்கும் போது ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. ஐயோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் போல், ஏன்னா சுடும்போது ரொம்ப நல்ல மணமாக இருந்துச்சு. ஒரு வேளை ஒரு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் போல், சூப்பராக வருது அப்படி இப்படின்னு செஞ்சு சாப்பிட்டேன். சத்தியமாக சொல்கிறேங்க, எனக்கு பிடிக்கவே இல்லை. பட் எனக்கு தான் பிடிக்கலையா இல்லை உங்களுக்கெல்லாம் பிடிக்குமா சொல்லிட்டு நம்மளாம் இந்த வாழைக்காயில் வெங்காயம் வெட்டி போட்டு அந்த மிளகாத்தூளை போட்டு காரமாக ஒரு பஜ்ஜி சுட்டு சாப்பிட பாருங்க, அதில் இருக்கிற டேஸ்ட் மாதிரி இதில் இல்லை. அதான் சொல்கிறேன், நீங்கள் உங்களுக்கு பிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.